இது க்ரூமிங் கேங்னா என்ன Sridhar ஃபர்ஸ்ட்?
பொதுவாக இந்த தயார்படுத்துதல் வந்து ஒரு பாலியல் குற்றத்துக்காக இருக்கும். ஸோ குற்றம் வந்து கிட்டத்தட்ட 1997லேருந்தே ஆரம்பித்து நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
அவங்களாம் 11 வயசுல ஆரம்பித்து 16 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களெல்லாம் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நம்ம வந்து Rotterham அப்படிங்கிற ஒரு கவுன்சில், ஒரு ஊர் இருக்குது சவுத் யார்க்ஷயரில். அங்கே தான் வந்து இது கொஞ்சம் நிறைய அளவில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 1400 பெண்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு 95% யார் யார் இன்வால்வ்டோ அவங்க அந்த அந்த ஆண்களில் 95% கிட்டத்தட்ட பாகிஸ்தானி ஆண்கள்.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு மாசமாவே UK ல ஒரு செட் ஆஃப் Crimes, ஒரு தொடர்ச்சியாக நிகழ்ந்த ஒரு குற்றங்கள் வந்து Grooming Gangs அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட Elan Musk வந்து கதகளியே ஆடிட்டு இருக்காரு. இங்கிலாந்துல வந்து இது ஒரு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. சரி, அது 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 தொடர்பாக தான் நம்ம வந்து முன்னாள் இங்கிலாந்து வாசி Sridhar கிட்டக்க வந்து உரையாட போகிறோம். வணக்கம் Sridhar.
வணக்கம் சிவா, சொல்லுங்க.
ஓகே, இது க்ரூமிங் கேங்னா என்ன Sridhar first?
Okay, so grooming அப்படின்னா நம்ம பொதுவாக நம்ம புரிஞ்சுக்கிறது வந்து தலை ஒழுங்காக வாருறது, ட்ரெஸ் ஒழுங்காக போடுறது, அதுதான் வந்து க்ரூமிங் இல்லை ஷேவ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி ஒரு அர்த்தம் தான் இருக்குது. இன்னொரு அர்த்தம் வந்து தயார்படுத்துதல் அப்படின்னு ஒரு அர்த்தமும் இருக்குது. பொதுவாக இந்த தயார்படுத்துதல் வந்து ஒரு பாலியல் குற்றத்துக்காக இருக்கும். இப்போ சின்ன சின்ன பிள்ளைகளை நான் வசியம் பண்ணுறதுன்னா எப்படி பண்ணுறது? நான் ஒரு சாக்லேட் கொடுக்கலாம், இல்லை வந்து மிட்டாய் கொடுக்கலாம். அந்த மாதிரி நான் ஒரு மிட்டாய் வண்டியை வச்சுட்டு ஓட்டிகிட்டே இருப்பேன் ரோட்டில். ஓட்டிக்கிட்டு ஒரு குழந்தை எல்லாம் வந்து மிட்டாய் வாங்குவாங்க, இல்லை ஐஸ்கிரீம் வாங்குவாங்க. ஸோ எனக்கு பிடிச்ச ஒரு குழந்தைகிட்ட வந்து நான் ஃப்ரீயாக கொடுப்பேன், பைசா வேணால் ஃப்ரீயாக கொடுப்பேன். அப்புறம் 2-3 தடவை பண்ணேன்னா மூணாவது தடவை வா வேன்குள்ளே வா, இன்னும் நிறையா மிட்டாய் தரேன் அப்படின்னு அது வந்துடும் நம்பி.
இன்னும் நிறைய இருக்கு.
ஸோ இது வந்து இதுதான் அந்த க்ரூமிங், தயார்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறது. அந்த நம்பிக்கை ஒரு வளர்த்துக்கிட்டு அதை கூப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த Crime இல் அந்த குற்றத்தில் ஈடுபடுறது அப்படின்னு பேர். இங்கே வந்து ஒரு கேங்காகவே ஈடுபட்டிருக்காங்க இந்த மாதிரி. ஸோ அதனால தான் இவங்க வந்து இந்த Grooming Gangs அப்படின்னு வந்து இந்த க்ரூமிங் கேங் Crime அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க.
இது ஏன் இன்னைக்கு அரசியல் சூழல்ல இது அங்க மிகப்பெரிய பேசுபொருளா இருக்கு?
சரி, ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இது ரொம்ப நாளாகவே நடந்துட்டு இருக்கு. இதில் நிறைய தரப்பு, அரசு தரப்பில் இல்லை வந்து ப்ராசிக்யூஷன் தரப்பில், காவல்துறை தரப்பில், அதிகாரத்தில் உள்ளவர்களுடைய தரப்பில் ஒரு பெரிய பிரச்சனைகள், ஒரு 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 மிஸ்ஸஸ், ஒரு வந்து ஒரு வேண்டுமே வேணான ஒரு தவறுகள், பிழைகள் இருந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு.
இந்த கண்ணும் காணாம இருந்த மாதிரி.
கண்டும் காணாமல் நடந்துக்கிட்டு இருக்கிறது கரெக்டான ஒரு டேர்ம். இன்னொன்று வந்து இதில் ஒரு பிரைம் மினிஸ்டரே ஒரு வகையில் இப்போ இருக்கிற Kier Starmer ங்கிற இப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டரே, Labour Party யோட பிரைம் மினிஸ்டர் இன்வால்வ்டுனா not in the crime குற்றத்தில் இல்லை, அந்த குற்றத்தை மூடி மறைக்க முயற்சித்ததில் அவருக்கும் ஒரு பங்கு இருக்குன்ற மாதிரி தான் ஆரம்பிச்சது. அதில் தான் வந்து இது ஒரு பெரிய இஷ்யூவாக வெடிச்சது. ஏன்னா வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இதில் இருக்கார் அப்படிங்கிறது தான். இதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம Elan Musk வந்து போட்ட ட்வீட்டில் தான் அதை முதல்ல ஆரம்பித்தார். ஆரம்பித்து அவர் அது கிட்டத்தட்ட 40 ட்வீட் இதில் இந்த இஷ்யூ சம்மந்தப்பட்டதை மட்டுமே அவர் போட்டிருக்காரு. அதுதான். ஸோ குற்றம் வந்து கிட்டத்தட்ட 1997லேருந்தே ஆரம்பித்து நடந்துட்டுருக்கு.
ஓகே.
முக்கியமாக இந்த சைல்ட் கேர் சர்வீசஸ்னு சொல்லுவாங்க. ஒரு அங்கே நம்ம ஊரில் இந்த காப்பகம், அரசு காப்பகம் அந்த மாதிரி சில ஒரு இதில் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள், இல்லை வந்து அப்பா அம்மா வந்து சில பிரச்சனைகள் வீட்டில் அடிதடி இருக்கும், இல்லை வந்து ஒரு ட்ரக் போதை மருந்து பயன்பாடு இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் போலீஸ் தகவல் தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய பிரிச்சிருவாங்க. அவங்க கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
சைல்டு ப்ரொடெக்டிவ் சர்வீசஸ் மாதிரி வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க.
கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வந்து தனியாக இந்த காப்பகத்தில் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து இந்த கவுன்சில் ஃப்ளாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து வேலை வெட்டி இல்லாதவங்க, இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற குடும்பங்கள், அவங்களுக்கு வருவாய் இருக்காது, அவங்களுக்கு வந்து அரசாங்கமே வந்து ஒரு ஃப்ளாட் ஒன்று கொடுத்துருக்கோம். இது கவுன்சில் ஃப்ளாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சுமாராக தான் இருக்கும், ரொம்ப பேசிக் அம்யூனிட்டிஸ் தான் இருக்கும். அதில் இருப்பாங்க. ஒரு அரசாங்கம் வந்து ஒரு உதவித்தொகை கொடுத்து அவங்கள இருக்கும். அங்கே வந்து ஒரு நம்ம ஊரில் இருக்கிற ஒரு விளிம்பு நிலை மக்கள் இருக்கிற ஹவுசிங் போர்டு அந்த மாதிரி நீங்கள் ஒரு செட்டப் இமேஜின் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
செட்டப் தான்.
அங்கே இருக்கிறவங்களுக்கும் அங்கே இருக்கிற பெண்கள், இந்த மாதிரி இந்த சைல்ட் கேர் சர்வீசஸ், இந்த காப்பகத்தில் இருக்கிற பெண்கள், இவங்கெல்லாம் 11 வயசுல ஆரம்பித்து 16 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களெல்லாம் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து டாக்ஸி டிரைவர்ஸு, இந்த மாதிரி பீட்சா டெலிவரி, அந்த மாதிரி ஃபுட் டெலிவரி, இவங்கெல்லாம் வந்து அவங்க அங்கே போவாங்க. போயிட்டு போயிட்டு அவங்களுக்கு அந்த டெலிவரி இல்லை வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி, இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி அவங்கள கூட்டிகிட்டு வருது. கூட்டிகிட்டு வந்து அந்த பெண்களுக்கு வந்து நீங்கள் சும்மா ஐஸ்கிரீம் அந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்குறது, பீட்சா கொடுக்குறதுல ஆரம்பித்து ஆல்கஹால், அப்புறம் வந்து சில சமயத்தில் ட்ரக்கு அதெல்லாமும் கொடுக்குறது. அந்த மாதிரி கொடுத்துட்டு அப்படியே அவங்கள ரெடி பண்ணி அவங்கள நம்ப வச்சு அவங்கள்ட்ட வந்து பாலியல் குற்றங்களை அரங்கேற்றுதல் அந்த மாதிரி ஆயிருக்கு நிறைய. அதாவது வந்து இது வந்து பாலியல் குற்றம்னா சாதாரண ஒரு Rape அப்படின்னு மட்டும் இல்லை, இது ரேப்லேருந்து நீங்கள் வந்து Gang Rape, அப்புறம் வந்து ஃபிசிக்கல் அப்யூஸ் மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணி, அப்புறம் வந்து இது வந்து அடுத்த லெவலுக்கு மிரட்டுறது. உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லிடுவேன், இல்லை வந்து உங்கள் அப்பா அம்மாவை வந்து நாங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிவிடுவோம் வெளியில், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு நாங்கள் வெளியில் சொல்லிடுவோம், உங்கள் அப்பா அம்மா வந்து ட்ரக்கை பயன்படுத்துகிறா இருந்தால் நாங்கள் வந்து போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துருவோம், இப்படிலாம் சொல்லி அவங்க போலீஸ் உங்கள் அப்பா ஜெயிலுக்கு போயிடுவாருன்னா பயந்து போய் இவங்க ஒத்துக்கிட்டுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி ஒரு ரொம்ப அப்புறம் இந்த பெண்களை வந்து டிரான்ஸ்போர்ட் இவங்களே பண்ணுறது. இவன் வந்து பக்கத்து ஊருக்கு ஃபோன் பண்ணி, மச்சான் இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு, நீ ரெடியாக இருக்கியான்னு சொல்லி இதை கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரிலாம் அந்த லெவலுக்கு வந்து போய் நடந்துருக்கு.
ஓகே. இவங்க ஒரு ஆர்கனைஸ்டா பண்ணியிருக்காங்க இதை.
ஒரு ஆர்கனைஸ்டாக. அது வந்து நம்ம வந்து Rotterham அப்படிங்கிற ஒரு கவுன்சில் ஒரு ஊர் இருக்குது சவுத் யார்க்ஷயரில். அங்கே தான் வந்து இது கொஞ்சம் நிறைய அளவில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 1400 பெண்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் வந்து டெல்ஃபோர்ட் அப்படின்னு வந்து ஒரு இது, அதில் வந்து ஒரு 1000க்கும் மேற்பட்ட ஒரு 30 வருடங்களில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள். அப்புறம் வந்து ராக்டேல்னு ஒரு இதில் ஊரில், இது தவிர வந்து பிரிஸ்டல், Oxford, ஹடர்ஸ்ஃபீல்ட், ஹாலிஃபேக்ஸ், பேன்பரி நிறைய ஊர்களில் இது அப்படியே வந்து ஒரு இது மாதிரி நடந்திருக்கு. பரவி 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 இந்த விஷயம் பரவி பரவி நடந்திருக்கு.
12லேருந்து 11 தான் லோவஸ்ட்டு. அதுலேருந்து அப்புறம் 16 வரைக்கும் பெண்கள் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓகே. இது ஏன் அந்த அரசாங்கங்கள் வந்து இதை மூடி மறைக்க முயற்சி பண்றாங்க?
சரி, ரெண்டு பக்கம் பிரச்சனை, ரெண்டு இஷ்யூ இருக்குது. முக்கியமான ஒரு இஷ்யூ வந்து இதனுடைய ஸ்கேல் ஆஃப் வயலன்ஸு. இது வந்து ஒரே ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு பொண்ணு Rape ஆயிடுச்சுன்னா வந்து அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு அதிகார வர்க்கத்தில் பண்ணிடுவாங்க. இதில் வந்து ஒரு சாதாரணமாக நான் வந்து ஒரு, ஏன்னா நம்ம பார்த்தோம் 1000 1400 அப்படி தான் நம்பர் போகுது. ஸோ நானே ஒரு போலீஸ் அதிகாரி இந்த ஏரியாக்குள்ளே வரேன், இங்கே எவ்வளோப்பா ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு நியூஸ் வருது Crime னா வந்து எவ்வளோ பொண்ணுங்க பண்ண 45 பொண்ணுங்க அப்படின்றாங்க. எனக்கு அப்படியே பக்குன்னு இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ என்னுடைய கண்காணிப்பில் 45 பெண்களுக்கு இந்த மாதிரி இந்த ஊரில் ஆயிருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த ஊரில் சின்ன சின்ன ஊர்கள், நம்ம பார்க்குற மாதிரி இப்போ சென்னை பெங்களூர்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு அவங்களோட ஒப்பிடும்போது, அந்தந்த ஊர்களோட ஒப்பிடும்போது, இந்த மாதிரி நான் சொல்கிறது Rotterham, இவங்க பிரான்பரி, அதெல்லாம் பார்க்க
ஆ. இல்லை, இந்த பேர்களே நம்ம பொது இதில் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இங்கிலாந்துனா ஒரு 2-3 சிட்டி தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும்.
கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆமாம், நீங்கள் Oxford தான் இதில் ஆக்சுவலாக உங்களுக்கு தெரிஞ்சது. Oxford மேபி பிரிஸ்டல் தெரிஞ்சது ஆக்சுவலாக. ஸோ எனக்கே இந்த ஹடர்ஸ்ஃபீல்டு, ஹாலிஃபாக்ஸ் தெரியும், அது ஒரு பேங்க்கு. பட் மற்ற எல்லாமே வந்து நம்மளுக்கு Rotterham லாம் தெரியவே தெரியாது. ஸோ இது இந்த செய்தி பரவின அப்புறம் தான். ஸோ திடீர்னு இவ்வளோ வந்தோடனே சரிப்பா அது என்ன பாரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வெளியில் தெரிய மீடியாவுக்கு தெரிய வராமல் பார்த்துக்கோ அப்படின்றதான் என்னுடைய ஒரு இயல்பான ஒரு அணுகுமுறையாக ஒரு ரெஸ்பான்ஸாக இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு அப்புறம் இந்த கவுன்சிலர்ஸ்க்கும் பிரச்சனை, அந்த லோக்கல் கவுன்சிலர்ஸ்க்கும் இந்த மாதிரி என்னுடைய இதில் கண்காணிப்பில் என்னுடைய ஏரியாவில் இப்படி நடக்குதுன்னா அது ஒரு பெரிய அவமானம், அவங்கள பாதிக்கக்கூடிய விஷயம், மீடியா கைக்கு போச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடுங்கிறது.
பொலிட்டிக்கலாக அவங்கள பாதிக்கக்கூடிய
இது ஒரு சைடு. இந்த சைடு வந்து யார் கிரிமினல்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது வந்து கிரிமினல்ஸ் மெயினாக வந்து ஒரு 90-95% யார் யார் இன்வால்வ்டோ அவங்க அந்த அந்த ஆண்களில் 95% கிட்டத்தட்ட பாகிஸ்தானி ஆண்கள், பாகிஸ்தானி வம்சாவளியுடைய ஆண்கள். இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. மீதி ஒரு 5% 6% வந்து அங்கே லோக்கல் பிரிட்டிஷ் ஆண்கள், வெள்ளையர்கள் அப்படின்னு சொல்ல பிரிட்டிஷ் ஆண்கள், வெள்ளையர்கள்ல பிரிட்டிஷ் ஆண்கள் அவங்க தான் சொல்லணும். மீதி எல்லாமே இவங்க தான். அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு ஒரு இன வெறி சார்ந்த பிரச்சனையாயிடுமோ. இப்போ நான் இதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கினேன்னா என்னை வந்து ரேசிஸ்ட்னு சொல்லிடுவாங்களே. இது ஒரு பயம் வந்து ஒரு ஐரோப்பா முழுக்கவே கொஞ்சம் இருக்கு. ஏதாவது முஸ்லீம் ஆண்கள் இல்லை முஸ்லீம் இதில் ஒரு சமூகத்தை நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா அது நியாயமான குற்றச்சாட்டாகவே இருந்தால் கூட வந்து எனக்கு வந்து ஒரு Islamaphobia அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருவாங்க.
ம்.
நான் வந்து ஒரு இஸ்லாமோஃபோப் அப்படின்னு ஒரு பட்டம், இஸ்லாமிய வெறுப்பாளன் அப்படின்ற அதான் அர்த்தம், அப்படி ஒரு பட்டம் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா வந்து நான் வந்து ஒரு இனவெறியன்.
ஆ.
இது வந்து அவங்க Islamaphobia கூட கொஞ்சம் பயப்பட மாட்டாங்க, ஆனால் இனவெறியங்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க அங்கே. ஏன்னா அது வந்து சட்டப்படியே குற்றம், அதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுப்பாங்க, கடுமையாக இருக்கும்.
ரொம்ப கடுமையாக இருக்கும்.
அந்த மாதிரியான சிறை ஜெயிலுக்கு கூட போக வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான ஒரு பயம் வந்து எனக்கு இருக்கும். நான் எதுக்கு இதில் இந்த இனவெறி ரேசிஸ்ட் இதுக்குள்ளே நான் வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இப்போ நான் சப்போஸ் இதில் வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லாமல் ஒரு பெரிய கேங்கே இன்வால்வ்டாக இருக்குது அப்படின்னும் போது நான் இதை வந்து வெளியில் கொண்டு வந்தேன்னா ஒரு இனவெறி சார்ந்த வன்முறைகள் அரங்கேறலாம் அந்த ஊர்ல.
பெரிய சிவிக் அன்ரெஸ்ட்டை கொண்டு வர்றதுக்கு.
ஒரு கலவரம் மாதிரி ஏதாவது வந்து ஒன்று வரலாம். வந்து அதுவும் நிறைய நடக்கும், அங்கே நடக்கிற வாய்ப்பும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஊர் அதுவும் வெடிக்கும் என்னுடைய லோக்கல் ஏரியாவில், அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடும். இந்த பயங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப இருந்திருக்கு. ஸோ அதனால வந்து இந்த ரெண்டு காரணங்களெல்லாம் இதை வந்து பெருமளவுக்கு ஆக்சுவலாக நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நிறைய வந்து அதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்காம அப்படியே அப்படியே அமைக்கி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோப்பா அப்படின்ற மாதிரி பண்ணி முயற்சிகள் வந்து எல்லா இடத்துலையுமே நடந்திருக்குங்கிறது தான் இங்க வைக்கப்படுற முக்கிய குற்றச்சாட்டு.
ஓகே. ஸோ இது தொடர்ச்சியாக அங்கே எப்படி இது பொலிட்டிக்கலாக டெவலப் ஆகும் அப்படின்னு.
இதுல இன்னொரு இஷ்யூ என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா, ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு கூட வந்து இந்த மீடியாக்கள்ல பேசும்போது இதை பாகிஸ்தானிய மென் அப்படிங்கறது சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்
அதுதான் ஒரு பெரிய இது. ஏசியன் டிசன்ட்ஸ், அதாவது ஆசிய வம்சாவளியினர், அதுதான் அவங்க குறிப்பிடுறது.
ம்
இன்னைக்கும் எல்லா மீடியாக்கள்லையும் பெருமளவுக்கு மீடியாக்கள்ல அப்படிதான் சொல்றாங்க. பொலிட்டீஷியன்ஸ் பேசும்போது அது வந்து ஆசிய வம்சாவளியினர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதை வந்து நம்ம இந்தியா எம்பி பிரியங்கா சதுர்வேதி, இந்தியா பாஜகவுடைய எம்பி, அவங்க ஒரு ட்வீட் போட்டாங்க, அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அவங்க வந்து இது அவர்கள் வந்து ஆசிய வம்சாவளியினர் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க பாகிஸ்தானி வம்சாவளியினர்.
ம்
ஒரு ரவுடி நாடு செய்யற வேலைக்கு வந்து எதுக்கு வந்து ஒரு முழு கண்டமுமே வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க சொன்னது.
ஆ
அதை வந்து Elan Musk வந்து ரீட்வீட் பண்ணாரு.
Elan Musk.
பண்ணி அப்பதான் அது ரொம்ப ஃபேமஸ் வைரல் ஆச்சு அவர் பண்ண உடனே. ஸோ அது ஒரு முக்கிய நியாயமான ஒரு பாயிண்ட்டும் கூட.
ம்
நீங்க எதுக்கு அப்ப நீ எதுவுமே சொல்லாத, ஏசிய இமிகிரண்ட் அப்படின்னு வந்து குடியேற்றாளர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எதுக்கு வந்து நீ ஏசியா ஆசியான்னு நீ சொல்ற? நீ வந்து பாகிஸ்தானியை வந்து குற்றம் சாட்டக்கூடாதுன்னு உனக்கு தோணுச்சுன்னா அப்ப ஆசியாவை எப்படி குற்றம் சாட்டலாம்?
ஆமாம், நியாயமான கேள்விதான்.
அது ஒரு நியாயமான கேள்விதான். அது ஒரு பிரச்சனை. இன்னொரு விஷயத்துல இது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சுன்னா, Kier Starmer இன்னைக்கு இருக்கிற பிரதம மந்திரி வந்து ஒரு 2013 இதனுடைய விசாரணை குழுவில் வந்து தலைவராக இருந்தார்.
ம்
இதை விசாரிக்கிற குழுவில் அப்போ பிரைம் மினிஸ்டரா இல்லை, அப்போ விசாரணை குழுவோட தலைமை பதவி வகிச்சார். அவர் வந்து நிறைய விஷயத்த மூடி மறைக்க ட்ரை பண்ணாரு அப்படின்னு வந்து அதான் Elan Musk வைக்கிற முதல் குற்றச்சாட்டு, முக்கியமான குற்றச்சாட்டு.
ம்
அதை அவர் மறுத்திருக்கார் Kier Starmer. ஆனா வந்து அவர் அதை செய்யல அப்படிங்கறத எல்லாரும் சொல்றது. அவர்
அப்படின்னா நீங்கள் மறைக்கலைன்னா அப்போ என்ன நடத்திருக்கீங்கிறத காமிச்சிருக்கணும்ல, என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்கிறத காமிச்சிருக்கணும். அப்படி எதுவும் இல்லைங்கிறப்ப நீங்கள் அதை மூடி மறைக்க தான்.
ஒரே ஒரு கேஸ்ல வந்து அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. ஒரு கேஸ்ல வந்து ஒரு பெண் கிட்ட டிஎன்ஏ எவிடன்ஸே இருந்திருக்கு. அந்த பெண்ணோட உடையில வந்து அந்த ஆணுடைய டிஎன்ஏ எவிடன்ஸே இருந்திருக்கு. ஆனாலும் வந்து அதை வந்து அந்த பொண்ணு வந்து அதை பத்தாதுன்னு சொல்லிட்டு அதை அதாவது விடுவிச்சிருக்காங்க. அதற்கு அப்புறமும் அவன் வந்து அந்த பெண்ணை வந்து தொடர்ந்து வந்து Rape பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த விசாரணை முடிஞ்சு அவர் விடுதலை ஆனதுக்கு அப்புறமா அவனை அதை குற்றம் தொடர்ந்திருக்கு.
ஓகே.
அந்த விஷயத்துல வந்து இவர் Kier Starmer அந்த அவருடைய விசாரணை குழுவிக்கிறது அந்த விசாரணை வந்திருக்கு அப்படிங்கிறது. இது வந்து ஒரு மிஸ்டேக். இது வந்து வேணும்னே அது ஒரு பிளண்டரு.
பிளண்டர்.
ஆனா வந்து இது வேணும்னே செஞ்சதில்லை, வேணும்னே இந்த பயத்துக்காக நான் செஞ்சதில்லை. இது வந்து இந்த மாதிரி நடக்கும். ஒரு விஷயத்துல வந்து நீங்க சில பேர் குற்றம் சாட்டப்பட்டாலும் ஒரு குற்றவாளியை கூட விடுதலை ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரி நடந்த ஒரு பிழையை தவிர அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. உண்மை எதுன்னு நம்மளுக்கு தெரியாது இன்னைக்கு வரைக்கும். ஆனா வந்து இது ஒரு பெரிய ஒரு UK ல ஒரு பெரிய ஒரு இதை அலையை உண்டு பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. பிளஸ் இந்த இந்த மாதிரி ஒரு பாகிஸ்தானி குழுவினர் மட்டுமே எப்படி இதுல வந்து இன்வால்வ் ஆறாங்க, எப்படி அந்த ஆண்கள் மட்டுமே இந்த மாதிரி ஒரு குற்றம், அதுவும் வந்து 1 2 எல்லாம் கிடையாது, ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில வந்து இப்படி ஒரு ஈடுபடுவதற்கான காரணம் என்ன, அது பின்னணி என்ன, அதற்கு ஏதாவது ஒரு உளவியல் இல்லை வேறு ஏதாவது காரணம் இருக்கா அப்படிங்கிறது வந்து நம்ம அதை தான் இனிமே வந்து ஆராயணும் அப்படின்னு
காரணங்கள் இருக்கா? சைக்கோ அனாலிசிஸ் பண்ற அளவுக்கு இது போகிறதுக்கு தேவையா இருக்கு.
தேவைப்படுகிற ஒரு விஷயம் ஆக்சுவலா அதுதான்.
பார்க்கலாம், இது தொடர்ச்சியாக எப்படி டெவலப் ஆகுதுன்னு பார்க்கலாம் Sridhar.
Thank you.
நன்றி.